Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் எப்படி முடிஞ்சுது, இன்னைக்கு என்னங்க மார்க்கெட்டு இந்த மாதிரி ஒரு ஏற்றம். நேற்று நேற்று எப்படி இருந்ததோ ரெண்டே காலுக்கு, நேற்று ரெண்டே கால்லேருந்து ஒன்றரை ஹவருக்கு மார்க்கெட்டு கந்தல் கோலமாக இருந்தது. இன்னைக்கு ஒம்போதரை ஒம்போதே காலுக்கு ஸ்டார்ட் ஆகும் போதே ஒம்போதே கால், ஒம்போதே கால்லேருந்து ஒம்போதரை, ஒம்போதுலேருந்து ஒம்போதே முக்கா, இந்த ஒம்போதே முக்காக்குள்ள ஐநூறு பாயிண்ட் ஏறிட்டாங்க சென்செக்ஸு. நம்ம NIFTY fifty இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொன்று, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று வந்துட்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூறே போயிட்டான் அந்த முக்கா ஹவரில். பார்த்துங்க ரேலியை. அதுக்கப்புறம் போன அதுக்கப்புறம் எவ்வளோ இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பது, எட்நூற்றி நாற்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பது, இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது பாயிண்ட் கிட்ட போயிட்டான் பத்து மணிக்குள்ளவே. அதுக்கப்புறம் பத்துலேருந்து அந்த மூன்றரை மணி நேரம் போன மீதி டிஸ்டன்ஸ் தான் ஒரு நூறு பாயிண்ட் தான் ஏறிக்கிட்டு இறங்கிட்டு ரொம்ப ஸ்லோ மூமெண்ட் இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில். இந்த ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்து க்ளோஸ் ஆச்சு பார்த்தீங்களா? அந்த கேண்டில் க்ளோஸ் ஆகும்போதே நம்ம இந்த இஎம்ஐ கிராஸ் ஓவரில் நைன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸை கிராஸ் ஓவர் பண்ணி மேலே போச்சு. தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த கேண்டில் முடிஞ்ச உடனே இந்த கேண்டில் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த கிராஸ் ஓவர் இங்கே நடந்திருக்கா தெரியுதா? இங்கே நடந்திருக்கு. நான் இங்கே தான் எடுத்தேன். இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் அருமையான ப்ராஃபிட். சாரி, சென்செக்ஸில் எனக்கு நான் நிஃப்டி ஃபிஃப்டியில் பண்ணல. நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்துருந்தா கூட அதே கிராஸ் ஓவர் நான் சொன்ன அந்த டைம் இங்கே நடந்திருக்கு. நான் இதை இங்கே தான் எடுத்தேன், எடுத்துட்டு விட்டுட்டேன். இன்னைக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நமக்கு ப்ராஃபிட். சென்செக்ஸில் தான் நான் அன்றைக்கி பண்ணேன், நிஃப்டி ஃபிஃப்டியில் பண்ணலை. பாருங்கள் என்ன மாதிரி ஏற்றம் இன்னைக்கு. ஒம்போதே காலில் இருந்து ஏறான் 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 ஏறான், ஏதோ ஒரு படத்தில் ஓடுறா ஓடுறான்ற மாதிரி ஏறிக்கிட்டே இருந்தான். இன்னைக்கு செல்லிங் அப்படின்ற ஒரு சிம்டம் கூட எங்கேயுமே தென்படவே இல்லை. அந்த ஈவினிங் ஸ்டார் வரும்னு பார்த்தேன், ஸ்பின்னிங் டாப் ரெட்டு வரும்னு பார்த்தேன், எதுவுமே வரல. ஒரு இடத்துல வந்த ஒவ்வொரு ரெசிஸ்டன்ட்லையும் நம்ம நம்ம சொல்லியிருந்த மூணு ரெசிஸ்டன்ட்லையுமே அவன் அங்கே போய் ஹோல்ட் ஆனா, ஆனால் மார்க்கெட்டில் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்லேயும் வந்து புட் ஆப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு.
அது பில்டப் ஆகிட்டே இருக்கு. அது கீழே வர மாதிரி வந்து சஸ்டைன் பண்ண முடியும், மறுபடியும் அகைன் மேலே, மறுபடியும் அடுத்த ரெசிஸ்டன்ட் போகும்போது மறுபடியும் அங்கே கொஞ்ச நேரம் ஹோல்ட் ஆகுது, மறுபடியும் மேலே. ஒவ்வொரு மூணு மூணு கேண்டில் புல்லிஷ் கேண்டில் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பியரிஷ் கேண்டில். பாருங்க, மூணு புல்லிஷா அப்புறம் பியரிஷ், நாலு சாரி நாலு புல்லிஷா ஒரு பியரிஷ், நாலு புல்லிஷா ஒரு பியரிஷ், நாலு புல்லிஷா ஒரு பியரிஷ், அதுக்கு அதே ஸ்டெப்ல தான் போச்சு. ஸோ இன்னைக்கு கால் ஆப்ஷன்ல ஸ்ட்ராடல் பண்ணியிருந்தா, ஆனால் இது இப்படி நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு மார்க்கெட்ல நேற்று கிஃப்ட் நிஃப்டி வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு இன்னைக்கு காலையில நான் பார்க்கும் போது, நம்மளது NIFTY fifty Sensex மைனஸ்ல ஓப்பன் ஆகுது. என்னடா இது மைனஸ்ல ஓப்பன் ஆகுது, இது நாற்பத்தெட்டு பாயிண்ட் மைனஸ், சென்செக்ஸ் எண்பத்தாறு பாயிண்ட் மைனஸ்ல ஓப்பன் ஆகுது. அப்பவே எனக்கு டவுட் ஆயிடுச்சு, கண்டிப்பா மார்க்கெட்டு மேலதான் போக போகுது, ஸ்டார்டிங்லேயே பிச்சுக்கிட்டு வர போகுதுன்னு தான் நான் உண்மையாலுமே ஃபீல் பண்ணேன். ஏன்னா இந்த வேரியேஷன் பார்த்தீங்களா, கிஃப்ட் நிஃப்டிக்கும் நமக்கும் அவன் முந்நூற்றி பத்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கான், இவன் மைனஸ்ல ஓப்பன் ஆகுறான். அதனாலதான் மார்க்கெட்டு ஒன்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஆகும்போதே இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தஞ்சே போயிட்டான், இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சே போயிடுச்சு இந்த கேண்டில். ஆமா, கரெக்டா அதுதான் போயிருக்கான் இந்த ஃபர்ஸ்ட் கேண்டில். அப்ப பாத்துங்க, அந்த வேரியேஷன்ல தான் மார்க்கெட் பிச்சுக்கிச்சு மேல. யாராலுமே ஒன்றும் பண்ண முடியாது. புட் ஆப்ஷன் ஒரு கால் ஆப்ஷன் வாங்கியிருந்தாங்கன்னா மார்க்கெட் டவுன் ஆகுதுன்னு நினைச்சு அவங்க பயந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கிடைச்சிருக்கும். ஒன்பதே காலுக்கே ஒன்பதே காலுக்கே அவங்க ஓப்பன் ஆகுது, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த ஒன்பதே கால் ஒரு மூணு நாலு நிமிஷத்துலயே. ஸோ இன்னைக்கு அருமையான ப்ராஃபிட் கால் கால் ஆப்ஷனை வாங்கினவங்களுக்குலாம். கால் கால் ரைட்டர்ஸை மறுபடியும் தொலைச்சி கட்டிட்டு இருக்கோம். என்னவோ மார்க்கெட்டில் நேற்று ஒரு மாதிரி ஒரு கந்தல் குரமாச்சு, இன்னைக்கு ஒரு மாதிரி பிரச்சனையாக ஓடுது. ஏன்னா இன்னைக்கு நேற்று மந்த்லி எக்ஸ்பைரி, அதனால வந்து மார்க்கெட் கண்டிப்பாக கீழே இறங்கும். ஆனால் ஒன்று, அவன் இறங்குன டைமிங் வந்து தப்பாக போச்சு. ரெண்டே காலுக்கே இறங்கிட்டான். ரெண்டே கால்லேருந்து மூணு மணிக்கு இறங்கியிருந்தா எல்லாரும் உஷாராக இருப்பாங்க. ஆனால் முடியல. இன்னைக்கு ஒரு ரேலி வரும். ஏன்னா இது ஃப்ரெஷ் எக்ஸ்பைரின்றதுனால மந்த்லி எக்ஸ்பைரி இப்போ புதுசாக NIFTY fifty வர்றதுனால இவன் மேலே ஓப்பன் ஆகுது, நல்லா கேப் அப் ஓப்பன் ஆகுதுன்னு தான் தெரியும். ஆனால் நடந்தது கேப் டவுன் ஓப்பனிங். ஆனால் கண் இமைக்கிற நேரத்தில் மூணே செகண்டில் அவன் போயிட்டான், இருபத்தி ஆறாயிரத்துக்கிட்டே போயிட்டான் NIFTY fifty. ஸோ இன்னைக்கு நம்ம சொன்ன எந்த ஒரு சப்போர்ட்டுமே வரவே இல்லை. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூத்தி எண்பதை கட் பண்ணிட்டானா மார்க்கெட்டுக்கு பேரிஷ் ட்ரெண்டு உள்ள உள்ள வந்துடும் அப்படின்னு. அதனால அவன் இறங்கவே இல்லை.
நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு வரையும் வந்துட்டு அப்படியே திரும்பிடுச்சு மார்க்கெட். என்ன மாதிரி ஏற்றம் இன்னைக்கு எவ்வளோ, இன்னைக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாங்க, எல்லாருமே பண்ணியிருக்கலாம். நம்ம கால் நம்மலாம் வந்து ஆப்ஷன் பையர்னு சொல்கிறோம்ல, நமக்கான மார்க்கெட் இது இன்னைக்கு கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு இடத்துல ஒரு புல் ஆப்ஷன் ஒரு கால் கால் ஆப்ஷன் வாங்கியிருந்தாலும் அது மேலே தான் போயிருக்கும். என்ன ஒன்று தைரியமாக வாங்கியிருந்தா இன்னைக்கு நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் தான். நான் அந்த கால் ஆப்ஷன் வாங்கினதுல சென்செக்ஸில் அது ஆயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா வரையும் போச்சுங்க அந்த ப்ரீமியம். நான் வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்போது க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் அது போச்சுங்க, எப்படியும் பதினாறாயிரம் ரூபாய் கிட்ட போயிருக்கும். நான் க்ளோஸ் பண்ணாமல் இன்னைக்கு செவனோன்னு அதை வாங்கிட்டு விட்டு இருந்தேன்னா பதினாறாயிரம் ரூபாய் ப்ராஃபிட். அதில் கால்வாசி தான் எடுத்தேன், மூணில் ஒரு பங்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு மார்க்கெட் போவோம் அப்படின்றதெல்லாம் ஒரு நம்பிக்கையே இல்லை. நமக்கு வெரி ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குது, இருபத்தி ஆறாயிரத்தி நூறு. அவன் அதெல்லாம் சட்டை பண்ணவே இல்லை. ஆனால் அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூறுல ஒரு பேரிஷ் கேண்டில் வந்துட்டு அப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு என்னமோ சொன்னோம், அங்கே ஒரு பேரிஷ் கேண்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் அவன் போகிறான். என்ன ஒன்று, அந்த பத்து மணிக்கு மேலே நடந்த புல்லிஷ் எல்லாமே ரொம்ப ஸ்லோ. எப்படி ஸ்லோவாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் மார்க்கெட்டு மெது மெதுவாக ஏறி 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 ஆப்ஷன் பையருக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நம்ம ரெசிஸ்டன்ட்லாம் நம்ம எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும். யார் எப்படி பண்ணீங்கன்னு தெரியல. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இங்கேயே நான் சொல்லிட்டேன், இந்த ஒம்போதரைக்கே இந்த ஒம்போதரை இது முடிஞ்சதில்லை, இந்த கிராஸ் ஓவர் நடக்கும் போதே சொல்லிட்டேன், ஸ்டாப் லாஸ் போட்டு முப்பது பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் போ போட்டுட்டு விட்டுருங்க அப்படின்னு. எங்கேயுமே அது ஹிட்டே ஆகலைங்க பத்து மணி வரையும். அதுக்குள்ளேயே அது ப்ராஃபிட் வந்துட்டுருக்குங்க. பத்து மணிக்குள்ளே அவன் இருபத்தி ஆறாயிரத்தி நூறே போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு பேரிஷ் கேண்டில் வந்திருக்கு, அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கும் இல்லை. மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் கால் ஆப்ஷன் பையருக்கெல்லாம் நல்ல ப்ராஃபிட் வேட்டை. அதே தான் சென்செக்ஸ்லேயும் நடந்தது. நம்மளோட இந்த இடம் தான் நம்ம வாங்கின இடம், ஒம்பதரை மணிக்கு மேலே பார்த்தீங்களா எப்படி போயிருக்கு, சல்லுன்னு போயிட்டான். நான் இந்த பியர் கேண்டில் வரும்போது அது வரையும் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அது புல்லிஷாக மாச்சு. சரி மறுபடியும் எங்கே பியர் வந்துருமோன்னு அங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இன்னைக்கு ஒரே ஒரு ட்ரேடு தான் பண்ணேன். நேற்று விட்டு அந்த ஆயிரத்தி முந்நூறுபாயும் இன்னைக்கு பிடிச்சிட்டேன். அதுக்கு மேலேயும் சம்பாரிச்சிட்டேன். அதுதான், அதாவது என்னுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் என்னால் ஈஸியாக ப்ராஃபிட் பண்ண முடியுது. மார்க்கெட்டு வேறு ஏதாவது ஒரு டைமென்ஷனில் போயிடுச்சுன்னா தான் நான் லாஸ் ஆகிடுறேன். அதுவும் ரொம்ப நாள் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அப்புறம் நேற்று தான் லாஸ், அதுதான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு முடிச்சிட்டேன் பக்காவாக. அதே தான் நம்ம இந்த சென்செக்ஸ் நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டன்ட் தேர்டு ரெசிஸ்டன்ட் இருபத் எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தான் சப்போர்ட் தொட்டு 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 எத்தனை மணிலேருந்து ஆடி இருக்கான், இங்கேருந்தே தான் ஒரு மணிலேருந்து மூன்று மணி வரையும் அங்கேயே தான் ஆடிக்கிட்டு இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து கால் நம்ம யாராவது ஆப்ஷன் பையர் இருந்தால் கண்டிப்பாக அந்த தீட்டா எஃபெக்டில் அடி வாங்கியிருப்போம். இதுதான் இன்னைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஏன்னா மார்க்கெட்டில் எல்லா செக்டாருமே இன்னைக்கு பக்காவாக ஏறி இருக்கு. பாருங்கள், சென்செக்ஸு ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு, நிஃப்டி முந்நூற்றி இருபது பாயிண்ட்டு, பேங்க் நிஃப்டி எழுநூற்றி ஏழு பாயிண்ட்டு, பேங்க் எக்ஸு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு, நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஆயிரத்தி பதினாறு பாயிண்ட்டு, ஃபின் நிஃப்டி முந்நூற்றி தொண்ணூறு point plus, mid cap Nifty இரநூத்தி ரெண்டு பாயிண்ட்டு ப்ளஸ். ஸோ இன்றைக்கி இந்தியா விக்ஸ் பாருங்கள், டோட்டலாக down eleven point nine seven. நேற்று டுவெல் பாயிண்ட் த்ரீ செவன் கிட்ட இருந்தது, டோட்டலாக இன்றைக்கி குறைஞ்சி போச்சு. ஸோ மார்க்கெட் வந்து புல்லிஷ் மார்க்கெட் அப்படின்றதுக்கு இந்த விக்ஸ் ஒரு உதாரணம் காரணம். பார்த்தாலே தெரியுதா? இந்த ரேஞ்செல்லாம் இருந்தால் மார்க்கெட் மேலே தான் போயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் இன்னைக்கான post market report Nifty fifty and Sensex. இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு ரிலையன்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ஒரு ஏற்றம், ரிலையன்ஸ் எல்லாம் ஏறினதுனால தாங்க Reliance, bank Nifty, auto, pharma, I T C, F M C G எல்லாமே ஏறி இருக்கு. இதில் இந்த இவன் அதானி என்டர்பிரைசஸ் தான் இறங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். அவனை தவிர, அதானி குரூப்பை தவிர மற்றவங்க எல்லா எல்லா இதுவுமே ஏறி இருக்கு. என்ன மாதிரி ஒரு ஏற்றம். அதனால தான் Nifty fifty, Sensex, bank bank Nifty எல்லாம் ஏறிடுச்சு. பத்தாவதுக்கு பேங்க் நிஃப்டி வேறு இன்னைக்கு எழுநூற்றி ஏழு பாயிண்ட் ப்ளஸ்ல முடிஞ்சிருக்கு. அதனால மார்க்கெட்டில் ரேலிக்கு பஞ்சமே இல்லை. எல்லா வெயிட்டான செக்டாரும் மேலே ஏறிச்சுன்னா NIFTY fifty இப்படி தான் ஏறும். இன்னைக்கு எஃப்ஐஎஸ் என்ன பண்ணாங்கன்னு கண்டிப்பாக பார்க்கணும். நேற்று பார்த்தீங்களா, எஃப்ஐஎஸ் ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடிக்கு பை தான் பண்ணி வச்சுருக்காங்க கேஷ் மார்க்கெட்டில். நம்ம செல்லிங்கில் இருப்பாங்கன்னு நினைச்சோம்ல, ஆனால் செல்லிங்கில் தான் இருந்திருப்பாங்க. டெரிவேட்டிவ்ஸில் ஃபியூச்சர்ஸில் செல்லிங் பண்ணிட்டு கேஷ் மார்க்கெட்டில் பையிங்கில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் NIFTY fifty and சென்செக்ஸோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு நம்ம ப்ரீ மார்க்கெட் பார்க்கறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் பார்த்துடலாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் எஃப்டிஎஸ்சி பத்தொம் இருபது பாயிண்டில் ட்ரேட் ஆகுது, சிஎஸ்சி நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, டாக்ஸு தொண்ணூற்றி நாலு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது, நிக்கி தொள்ளாயிரம் பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கான், ஹாங்செங் முப்பத்தி நாலு பாயிண்ட்டு, ஷாங்காய் கம்போசிட் மைனஸ் ஆறு பாயிண்ட்டு, நம்ம என்எஸ்சி நிஃப்டி முந்நூற்றி இருபது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, எஸ்டிஐ வந்து பதினாறு பாயிண்டில் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு, காஸ்பி நூற்றி மூணு point plus, U S dollar ninety nine point eight four எயிட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்டு கோல்டு நேற்று மாதிரி ப்ளஸ்லேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, பதினாறு புள்ளி ஐம்பது டாலர். அதாவது இன்னைக்கு நடக்கிற ட்ரேடோட டாலர் வந்து நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி ஃபைவ் ஜீரோ டாலர். சில்வரும் ப்ளஸில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் எல்லாமே பச்சை பசேல்னு இருக்குது இந்த ஷாங்காயை தவிர. சரி, டவ் ஃபியூச்சர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். டவ் ஃபியூச்சர்ஸ் வந்து நூற்றி ஒரு பாயிண்ட் ப்ளஸ்ஸு, நாஸ்டாக் கம்போசிட்டு நூற்றி இருபது பாயிண்ட் ப்ளஸ்ஸு. ஸோ மார்க்கெட் இங்கே இப்போ இந்த டைம் வந்து அஞ்சு இருபது ஆகுது. சரி, அவங்களோட மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். யூஎஸ் மார்க்கெட்டு யூஎஸ் மார்க்கெட் நேற்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா, யூஎஸ் மார்க்கெட்டு கண்டிப்பாக அது மேலே தான் போகும். ஏன்னா கேண்டில் சிக்ஸ்லையும் சரி, கேண்டில் இண்டிகேட்டர்லையும் சரி பாருங்கள், அந்த அதை உடச்சிட்டு மேலே ஸ்ட்ராங்காக வச்சுருக்கான் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழில் டவ் ஜோன்ஸ். எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டு இன்னமும் மேலே ஃபர்தராக மேலே தான் போகும். எது வரையும் போகும்னு கேட்டிங்கன்னா இந்த ரெசிஸ்டண்ட்டை போய் தொடுவான், நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு. அதை தொட்டுட்டு வேணும்னா இறங்கலாம் டவ் ஜோன்ஸ். ஆனால் எனக்கு இன்னொன்று ஒரு இதுவும், அதாவது இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது, இதை தொட்டுட்டு இறங்குமோன்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு தோணுது இப்போ இப்போ பார்த்தோன்னே அப்படிதான் தோணுது. அதாவது இந்த கேப்பை போய் ஃபில் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே யூஎஸ் மார்க்கெட் டவ் ஜோன்ஸ் கீழே வருமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரி பார்ப்போம் நாளைக்கு. இவன் பாருங்க கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ட் எடுத்திருக்கான். இவனும் கீழே வருவான் தாங்க எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே பாருங்க, இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன்ல இருக்கு, எக்ஸாக்டாக நியூட்ரலில் இருக்கு, ஆர்எஸ்ஐல. அந்த அந்த இஎம்ஐ கிராஸ் ஓவர்லேயும் கரெக்டாக ஃபிஃப்டி த்ரீ தான் இருக்கு. அதாவது பிடிஸில் போய் தொட்டு தான் இருக்கு. ஸோ எனக்கு நாஸ்டாக் கம்போசிட் கூட ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சு போயிட்டு அங்கேருந்து கீழே இறங்குமோன்னு தான் தோணுது. தெரியல, அப்படிதான் எனக்கு தோணுது. அது நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது நமக்கு தெரியும். சரி, நாளைக்கு எனக்கு என்னவோ நம்ம NIFTY fifty ஒரு கேப் டவுன் கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி, அது எது கிடைச்சாலும் என்ன, நம்ம நம்ம லெவல்ஸை பார்த்துப்போம். நாளைக்கு NIFTY ஃபிஃப்டிக்கு ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு, சாரி இது சென்செக்ஸ், சென்செக்ஸ்க்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இதுதான். எது? எண்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு, எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட். ரெண்டாவது ரெசிஸ்டன்ட் வந்து அந்த ஆல் டைம் ஹை எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த மூணு நாளைக்கு வேற வீக்லி எக்ஸ்பைரி சென்செக்ஸ். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ போகுமான்லாம் போகாது. இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ட் லெவலு இது வந்து ஒரு மைல்டான ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இங்கே ஒர்க் அவுட் ஆகுங்க.
இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபது. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டும் ஒர்க் அவுட் ஆகும் சென்செக்ஸில். எது எது? ஃபஸ்ட்டு எண்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு, அதுக்கப்புறம் எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபது. ஒருவேளை ஒரு கேப் டவுனில் கிடைச்சிதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதினாலு இது. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பதாயிரத்தி சாரி என்ன ஒரு கன்ஃபியூ ஒரே நிமிஷம், இது இது மாதிரி தூக்குனாதான் இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி பதினாலு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தஞ்சாயிரத்தி எழுபது, அதுக்கப்புறம் இருக்கிறது இந்த இது எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதாவது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்தது பார்த்தீங்களா, அதோட ஃபர்ஸ்ட் ஹைட்டு, அதோட டாப் ஹைட்டு. ஸோ இந்த லெவல்ஸ் தான் நாளைக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஓகேவா? இப்போ கரெக்டாக இருக்கா? ஃபஸ்ட்டு சப்போர்ட் எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதினாலு, செகண்ட் வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி எழுபது, தேர்டு வந்து எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இது சென்செக்ஸு. இதுக்கு சப்போர்ட் லெவல், இன்ட்ராடே லெவல் நாளைக்கு இதுதான். நாளைக்கு சென்செக்ஸ் வீக்லி எக்ஸ்பைரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆடுங்க. எனக்கு என்னவோ ஒன்று எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஆல் டைம் ஹை தொட்டுட்டு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஹெவியாக நடக்குன்னு தான் தோணுது. ஏன்னா எப்போ பாருங்க நம்ம மார்க்கெட்டில் எவ்வளோ நாள் இருக்கும், இந்த மாதிரி ஒரு பெரிய ரேலி வந்தால் அடுத்த நாள் மார்க்கெட்டு ஒரு கேப் டவுன்லேயோ இல்லைன்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங்லேயோ தான் முடியும். எனக்கு அப்படி தான் தோணுது, நான் சொல்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு எப்படி முடியும்னு. நம்ம நிஃப்டி ஃபிஃப்டிக்கு வருவோம். நிஃப்டி ஃபிஃப்டியில் நாளைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைச்சா அந்த ஆல் டைம் ஹை தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடுத்த ரெசிஸ்டன்ட். அதெல்லாம் இந்த ஆல் டைமே தானாவே அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே புது ஆல் டைம் ஹை தான். அதையும் உடச்சிட்டு போனான்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு. இங்கெல்லாம் போகாது, கண்டிப்பாக போகாது. போனால் இந்த ஆல் டைம் ஹையை தொட்டுட்டு இருந்தால் பெரிய லெவலில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது எனக்கு. ஒருவேளை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் அதுக்கான சப்போர்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தஞ்சு, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அதாவது இன்னைக்கு வந்த ஃபர்ஸ்ட் கேண்டிலோட டாப் இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டு. இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது நாளைக்கு ரொம்ப பேர் வந்து கண்டிப்பாக நிஃப்டி ஃபிஃப்டியில் ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வீக்லி எக்ஸ்பைரி சென்செக்ஸ் இருக்கிறதுனால எல்லாம் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதில் நம்ம போய் ஆப்ஷன் செயினில் போய் பார்த்தா இப்போ ட்ரேட் ஆகுறது இருப இப்போ ட்ரேட் ஆகுற ரேஞ்சு எண்பத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறுன்னே வைங்களேன். இப்போதைக்கு எண்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுல ரெசிஸ்டன்ட்டு லைட்டாக பீட்டப் ஆயிருக்கு. ஆனால் எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. அது ஃபுல்லாகவே சப்போர்ட் தாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு செல் ஆஃப் ஆகிறதுக்கு தானங்க வாய்ப்பு அதிகமாக இருக்க மாதிரி தோணுது. ஏன்னா பாருங்க, சப்போர்ட் எல்லாமே அதிகமாகவே இருக்குது. அப்போ இதை தான் யூஸ் பண்ணுவாங்க எஃப்ஐஸ். இந்த மாதிரி அதிகப்படியான சப்போ சப்போர்ட் கிரியேட் ஆகிட்டே இருந்தால் அழகாக வந்து செல் பண்ணிட்டு மொத்த காசையும் அள்ளின்னு போயிடுவாங்க. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. நாளைக்கு ஆல் டைம் ஐயை தொட்டுட்டு கீழே தான் வருமோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் வரும்போது இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆப்ஷன் செல்லருங்களுக்கு சாரி ஆப்ஷன் பையருங்களுக்கான மார்க்கெட்டு. நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலுமே ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்கோம் மார்க்கெட். நீங்கள் எந்த இடத்துல வாங்கியிருந்தாலுமே, பத்தே காலுக்கு வாங்கியிருந்தாலும் சரி, பதினோரு பதினொன்னே முக்காலுக்கு வாங்கியிருந்தாலும் சரி, ஏன்னா ஒன்று இந்த இந்த ஒரு மணிக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே வாங்கியிருந்தால் தான் அது டைம் டிகேல வந்து அடி வாங்கியிருக்கோம், அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வந்திருக்காது. மற்ற எங்கே வாங்கியிருந்தாலுமே நமக்கு ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸ். நம்ம நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸில் ஃபோக்கஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் எப்படி ஆகுது, நான் சொன்ன மாதிரி நடக்குதா இல்லை அது இஷ்டத்துக்கு நடக்குதான்னு பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.